இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா சிகப்பு சோளம் தான். இப்போ மாட்டுக்கு சாப்பிடக்கூடிய சிகப்பு சோளம் தான் நம்ம விதை முதல் அறுவடை வரை பார்க்க போகிறோம். இப்போ நம்ம விவசாயத்துக்கு உறுதுணையாக இருக்கிறது இந்த பவர் வீட்ரு தான். இந்த பவர் வீட்ரு இருக்கிற வரலும் நமக்கு கொஞ்சம் வேலையும் எளிமையாக முடியுது. இப்போ நம்ம பவர் வீட்ரு மூலியமாக தான் நிலத்தை உழுவுறோம். மொதல் டைமு ரெண்டு டைம் உழுதுட்டு கொஞ்ச நாள் மண் நல்லா உலர வைக்கணும். நம்ம பவர் வீட்ரு மூலியமாக தான் இந்த ரொட்டேட்டர் பயன்படுத்தி சிகப்பு சோளம் விதைக்கிறோம். மற்ற மற்ற கலப்பையை யூஸ் பண்ணோமா சோளம் அடியில் போயிடும். அதனால் நல்லா முளைப்பு திறன் இருக்காது. நல்லா ஈரப்பதம் இருந்தால் மட்டும் இந்த பவர் வீட்ரு பயன்படுத்துங்க. இல்லைன்னா ஈரப்பதம் இல்லைன்னா வறண்ட நிலத்தில் பவர் வீட்ரு பயன்படுத்தினா வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். இந்த ஈரப்பதத்துலேயே பவர் வீட்ரோட வைப்ரேஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மொதல் டைம் உழவு பண்ணும்போது ரெண்டு சால் ஓட்டிட்டோம். அதுக்கு அடுத்தது கொஞ்ச நாள் ஒரு டென் டேஸ் அப்புறம் தான் இப்போது அப்பா எடுத்துட்டார். அப்பா எடுத்துகிட்டு நான் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லி ட்ரை பண்ணி ஓட்டிகிட்ருக்கிறாரு அவர். ரெண்டாவது டைம் நம்ம காடு ஓட்டும் போது கொஞ்சம் வைப்ரேஷன் கம்மியாக இருக்கும், ஓட்டுறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுதான் அப்பா பவர் வீட்ரு மூவ் பண்ணிகிட்ருக்கிறாரு. பத்து நாள் கழித்து சோளம் விதைக்கும் போது இப்போது பவர் வீடரில் காடு ஓட்டினது இது. இப்போது நல்லா ஈஸியாக ஸ்மூத்தாக போகுது. அந்த மொதல் டைம் மட்டும்தான் பவர் வீடரோட வைப்ரேஷன் இருக்கும். இப்போது செகண்ட் டைம் இந்த மாதிரி ஓட்டும் போது வைப்ரேஷன் குறைஞ்சி தான் இருக்கும். சோளம் வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம பக்கத்தில் மார்க்கெட்டில் தான் வாங்குவோம். பக்கத்தில் புதன்கிழமை மார்க்கெட் இருக்குது, அங்கே தான் கிடைக்கும். இது சோளத்துக்கு யூரியா பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்தாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் மாட்டு சாணத்தை பயன்படுத்துங்க. நம்ம சோளத்தை தீவனத்தட்டும் சரி, இந்த சிகப்பு தட்டு சரி, சிகப்பு சோளத்தட்டு, இந்த மாதிரி மாட்டுக்கு போடக்கூடிய தட்டு எல்லாமே வந்து யூரியா கொஞ்சம் பயன்படுத்த வேண்டாம். நம்ம சோளம் விதைச்சிட்ருக்குறாங்க அப்பா. அது சோளம் தீர்ந்துருச்சு. அப்புறம் சோளம் அது பையோடு கொண்டு போயிட்டு கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது நம்மளும் ரெண்டு எடுத்து விதைக்கும் போது அது ஒரு தனி ஃபீல் இருக்கும்.
இங்கே எங்கள் ஏரியாவில் சிகப்பு சோளம் கிலோ தொண்ணூறுரூபா. அது மாதிரி தான் வாங்கிட்டு வந்தாங்க. முப்பது கிலோ வாங்கிட்டு வந்தோம். உங்கள் ஏரியாவில் சிகப்பு சோளம் கிலோ எவ்வளோன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது சோளம் விதைச்சாச்சு. சோளம் விதைச்சிட்டு அதுக்கப்புறம் அது அதிகமாக ஆழமாக ஓட்டக்கூடாது, கொஞ்சம் மேலாக கொஞ்சம் ஸ்பீடு வச்சு ஓட்டிட்டோமா சோளம் அதிகமாக கீழே போகாது. ஃபைனலாக ஓட்டியாச்சு. சிகப்பு சோளம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பார் போட்டுட்டு ஃபஸ்ட் டைம் தண்ணி கட்டியாச்சு. தண்ணி விட்டது அப்போது ஃபஸ்ட் டைம் தண்ணி விடும்போது நான் வீடியோ எடுக்கலை. இப்போது நான் செகண்ட் டைம் எடுக்கும்போது தான் வீடியோ எடுத்தேன். இந்த வெய்ய காலம் வந்துட்டாலே தண்ணி மூணு நாளைக்கு ஒரு டைம் கம்பல்சரி தண்ணி பாய்ச்சே தான் ஆகணும். இல்லைன்னா ஃபுல்லாக ட்ரை ஆயிடுது நிலமே. எப்போ தண்ணி பாய்க்கிறோமோ மூணு நாள் பார்த்தா ஃபுல்லாக காஞ்சி போயிடுது காடு. அடிக்கிற வெயிலில் மூணு நாளைக்கு ஒரு டைம் தண்ணி பாய்ச்சியே இருக்கணும். இல்லைன்னா பாலைவனம் மாதிரி காஞ்சி போயிடுது. அப்புறம் நல்லா விரிசல் ஆயிடுது காடில். பாருங்கள், பாலைவனத்துக்கு தண்ணி பாய்க்கிற மாதிரி தான் இருக்குது இந்த வெய்ய காலத்தில். பாருங்கள், இந்த எவ்வளோ வெயிலில் தண்ணி பாய்ச்சாலுமே சோளத்திட்டு வாடின மாதிரி தான் இருக்குது. ஏ காடு ஈரமாக தான் இருக்குது, ஆனால் வாடி போயிருக்கு. அதுதான் இந்த வெயில், பயங்கர வெயில். ரெண்டு நாள் தான் ஆச்சு தண்ணி பாய்ச்சி. ரெண்டு நாளைக்கு ஒரு டைம், மூணு நாளைக்கு ஒரு டைம் தண்ணி பாய்ச்சிட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த பச்சையாக இருந்தே இருக்கும். இல்லைன்னா ஃபுல்லாக வாடின மாதிரி ஆகி போயிடுது. இந்த பயிர் ஒரு மாதம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட மூணு மாதம் ஆகணும். மூணு மாதம் ஆயிடுச்சுன்னா ஆட்களை விட்டு அறுத்து காய போட்டுடலாம் வெயிலுக்கு. இந்த வெயிலுக்கு ஒரே நாள் தான் போதும் அறுத்து போட்டோமா. நம்ம அப்பப்போ மாட்டுக்கு தேவைன்னா கொஞ்சம் அறுத்துக்குவோம். ஃபுல்லாக அறுக்கும்போது ஆட்களை வச்சு தான் அறுப்போம். இன்னும் ஒரு பத்து நாள் இருபது நாள் கழிச்சுட்டு தான் அறுக்கணும். நல்லா சிகப்பாக வரணும் தட்டு. இப்போது பச்சையாக இருக்குது, கொஞ்சம் முத்தணும். முத்தின பிறகு தான் ஆட்களை வச்சு அறுத்துட்டு இது ரெண்டு நாள் போதும் வெயில். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ரெண்டு நாள் போதும். நிறையா கொக்குலாம் வந்துருச்சு. அந்த புழுவு பூச்செல்லாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு கொக்கு நிறையா வந்துருச்சு. அப்புறம் இது மாதிரி இருந்ததுன்னா ரெண்டு நாள் கழிச்சிட்டு அப்புறம் சின்ன சின்ன கட்டாக கட்டிட்டு நம்ம தேவைப்படும் போது மாட்டுக்கு எடுத்து பயன்படுத்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.